கூட்டிட்டு வந்துட்டோம்.
என்ன நிலைமைக்கு கதியாயிட்டீங்க.
கையிலே இருக்குது, நேரம் கையிலே இருக்குது.
இன்னும் நாளைக்கு ஒரு கொடுமை இன்னும் பாதிச்சுன்னா என்னடா செய்வோம்? உயிருக்கு ஆபத்து ஏற்படும்.
ஆம்பா.
போகும் பாறை வரும் பாறை நடமாடு பாறை. அந்த வண்டியில் போறீங்களே, அந்த வண்டியிலே என்ன பண்ணிட்டாங்கன்னா என்ன செய்வேன்?
ஆம்பா. ஆம்பா.
ஏதோ என் மருமகளுங்க தாலி இழந்து குங்குமத்தை இழந்துருக்கா. டேய் ஏதோ
சரி மேடம்பா.
இந்த நிலைமைக்கு ஆளாக தானே செய்யறாங்க.
அந்த இடம் என்னப்பா ஆகும்?
அந்த செந்தூர் கட்டடத்துக்கு இடம்,
முதல்ல அவங்க கிட்ட பேசுறாங்களா பாருங்க.
அந்த நிலைமைக்கு ஆளாக தானே செய்யறாங்க
இடம் கேஸ்ல
அந்த
ஒரு
இருக்குதுன்னா
இடத்தின் பிரகாரம் தானே போராட்டம்.
வேலையும்.
கேஸ்ல இருக்குதுப்பா.
அந்த போராட்டத்தின் பிரகாரம் தான் நிம்மதி இல்லாத கதையில வழிவகுத்துட்டானுங்க.
ஆமா.
அந்த காக்கி சட்டை போட்டவங்களோட அதிகாரத்தில் இருக்கிற அந்த கேஸை விடுதலை பண்ணி தரேன்டா.
ஆமா. ஆமா. சரிப்பா.
ஏதோ அந்த சொத்து ஏதோ செந்தூர் கட்டடத்தை கட்ட முடியல, அந்த பழைய வீட்டிலேயே இருக்கிற மல்லிகா
நான் எங்கப்பா வீடு கட்டுறது? ஆமா. ஆமாங்க.
ஆ சொல்லுவ.
அந்த பழைய இடத்துலயே கிடக்குறோம் வாடகை. புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
ஆ.
அந்த நிலைமைக்கு கதியாயிட்டு அந்த வீடு, அந்த இடத்த நான் விடுதலை பண்ணி தரேன்.
ஆமா.
இதை இதுக்காக தான் வச்சானுங்க உங்களுக்கு வேட்டு.
ஆமா.
ஏதோ இவனுங்க ஏதோ அமட்டடுங்க, இவனுங்க எதுக்கு இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு பண்ணானுங்க.
ஆமா.
ஆம்பா.
புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
யாருப்பா?
அந்த நிலைமைக்கு போராட்டம் பண்ணாங்களே, போராட்டம்,
ஆமா.
பண்ணாங்கப்பா.
அந்த போராட்டம் பண்ணவங்க தான்.
யார் யாரு தெரியுமா?
புரியுதா இல்லையா? அந்த ரத்த பாச உறவு.
ஆ ஆ புரியுதுப்பா.
புரியுதா இல்லையா? அசல் ஆள் உறவு.
ஆமா.
புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
அசல் ஜாதிடா
ஆமா.
ஆம்பா, அதான்.
அவங்களும் பண்ணாங்க இந்த அக்கிரம்பு அந்த இடத்துக்காக. புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
இந்த நிலைமைக்கு கதியாச்சு எனக்கு சந்தோஷம் இல்லாத கதியில் போன உங்களுக்கு சத்தியம் பண்ணுங்கடா எங்கள் அப்பா முனிசாமி கையில் குடிக்க மாட்டேன்னு.
ஆ இதுக்கப்புறம் விட்டுறேன்பா.
ஏதோ நீ உடலேடா, ஏதோ நான் பண்ண பாவத்தின் பிரகாரம் ஏதோ ஏதோ இந்த அம்மன் சன்னிதானத்தில் வந்தேன்னா
சொல்றது மட்டும்தான் செய்யறாங்க, மற்ற சைடுல அந்த வேலைக்கு தான் போறாங்க உன் பிள்ளைங்க.
இங்கிருந்து கிளம்புனா அங்கதான் போவாங்க நேரா.
ஏதோ பேசவே மாட்டேன்னு சொன்னேன்.
ஆமா.
பேச வச்சு அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறேன். அந்த அம்மா கையில் இந்த சாமியை வணங்கி தான் வந்தேன். நான் செய்தது தப்பு. அந்த போகும் பாதை வரும் பாதை நடமாடு பாதை அந்த சிமெண்ட் தரையில் அந்த சுடுகாட்டு பாதையில் நான் செய்தது தப்புமா, என்னை பேச விடு. என் பிள்ளைங்க குடிக்கிறானுங்க, சொத்துனுடைய இடத்துல போராட்டம் நடக்குது.
ஆமா.
அந்த போராட்டத்தின் பிரகாரம் போனானுங்க. சம்பத்துன்றவங்க இதை செஞ்சானுங்க. நிம்மதியில்லா கடையில் வழிவகுத்துட்டானுங்க. முச்சே மச்சா மச்சா மச்சா, எதுக்கு வந்த இந்த மாமனை பார்க்க?
ஆ சொல்லுங்க. ஆ சொல்லு. சொல்லுவா. ஆ நான் பார்க்காத போயிட்டுமே வந்து பார்க்க முடியலையே.
ஏதோ சந்தோஷம் இல்லை கதியில் ஆளாயிட்டேன். உயிரே உடலோ உங்கள் மேலே தானே ஞாபகம் இருக்கும்.
ஆ. ஆமாம்.
என் பெரிய மச்சான் கோபி,
ஆ.
ஆ சொல்லுண்ணா.
எங்க என் பெரிய மச்சான்?
சொல்றேண்ணா.
என் நடுமருமகங்க அம்மா
இந்த இதுதான் இருக்கிறமாம்மா. அம்மா இப்படி நட்டாத்த விட்டு போறதுக்காக எல்லாம் கூட்டம் வச்சுட்டு போனேன்.
சொண்டை போகக்கூடாதுன்னு சொல்லிட்டா நிம்மதியோடு இருக்கணும்னு நினச்சேன்.
சொந்த விட்டு போகாது கட்டாயிட்டாங்களே, சொந்தத்தோட சாவடிக்கிறாங்களே என்ன தினம் தினம்.
என் நடுமருமக, என் சின்ன மருமக, என் பெரிய மருமக.
நான் நினைக்காத நாள் உண்டா உண்டு.